வரக்கூடிய 2025 எப்படி இருக்கும், என்ன மாதிரியான சூழ்நிலைகள் நிலவ போது, அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நம்மளை எப்படி தற்காத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பேசுறதுக்காக நம்மளோட இணைஞ்சிருக்காரு ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜர் விஜய் சேது நாராயணன் சார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம் மேம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
உலகமெங்கும் வாழும் நம் நேயர்களுக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சுவாமியே சரணமையப்பா.
துலாம் ராசியினருக்கு 2025 எப்படி இருக்கு?
துளாராசி நம்ம இதில் பார்க்க வேண்டியது என்னென்னா, எப்பயுமே இந்த சனி பகவான் வந்து 3, 6, 11 வரும்போது நிறைய மாற்றத்தை கொடுப்பார்.
ம்
அது வந்து பேசப்படக்கூடிய அவர் ஸ்தான பலம்னு சொல்லுவோம். அந்த அடிப்படையில் இப்போ துலாத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய பல தடைகள் விலகி இப்போ எப்படி இருப்பாங்க, அவங்க மைண்ட் செட்டே எப்படி இருப்பாங்கன்னா, நான் ஒரு தொழில் பண்ணால் என்ன, நான் ஏன் அடுத்தது நான் பண்ணால் என்ன, நான் ஏன் செய்யக்கூடாது, நான் ஏன் ஒரு தொழில் செஞ்சால் என்ன, ஆல்டர்னேட்டாக இன்னொரு வேலை பண்ணால் என்ன, ஒரு தொழில் பண்ணிகிட்டே இருக்கேன் இன்னொரு தொழில் பண்ணால் என்ன, இந்த தொழில் சம்பந்தமான சிந்தனைகளும், அதே மாதிரி துணி, அதே மாதிரி இரும்பு சம்பந்தப்பட்ட ஃபேஷன் சம்பந்தப்பட்ட, அதே மாதிரி அடுத்த நிலை முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் வந்து இதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா துளாராசி அன்பர்களுக்கு நிறைய நன்மைகள் இந்த இதில் கிடைக்கும்.
ம்
அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்துமே கிடையாது. இதில் அவங்களோட ஜனனகால ஜாதகமும் நல்லா இருந்துட்டால் இந்த துளாராசிக்கு இந்த 2025ங்கிறது ஒரு நல்ல நிலையை தான் கொடுக்கும். ஆனால் துலா விஷயத்தில் என்ன, இப்போ எப்பயுமே ஒரு விஷயம் என்னென்னா, அவங்களுக்கு ஆங்ஸைட்டி ப்ராப்ளம் வருங்க. ஆங்ஸைட்டி ப்ராப்ளம் வரும்னா அவங்களால சொல்லு பொறுக்க மாட்டாங்க.
ம்
சொல் பொறுக்க மாட்டாங்கன்னா அவங்க ரொம்ப பல பேர் சொல்லுவாங்க, தவறாக நினச்சிக்க வேணாம் அந்த வார்த்தையை சொல்கிறேன்னு. துலா ராசிங்கிறது வந்துமா வெறும் சனிக்கு மட்டும் கிடையாதுமா, அங்கே சுக்கிரனும் உண்டு, சரிங்களா? அப்போ சுக்கிரனோட இதுவும் துலா தான். இப்போ நீங்கள் வியாபாரம் பண்ணக்கூடிய ராசியில், வெற்றியாளர்கள் ராசியில் பெரிய லெவலில் ஜெயிக்கிறதுல மேக்சிமம் பார்த்தீங்கன்னா துலாமில் இருப்பாங்க. சரி, வியாபாரம்னு வருது. எப்பயுமே சனி பகவானை வந்து எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, அச்சோ நியாயக்காரகன் அப்படிம்பாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. உண்மையாகவே ஜோதிடத்தை தெரிந்தவர்களாக இருந்தால் அது வியாபாரமும் உள்ளது. நிறைய பொய் சொல்கிறவங்க துளாராசியாக இருப்பாங்க. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. அவங்க ஆனால் என்ன சொல்கிறாங்கன்றது அவங்களுக்கு மட்டும்தான் புரியும். ஆனால் அதை நாக்கா பண்ணி வியாபாரமே இருக்குங்க. வியாபாரத்தில் இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, 10 ரூபாய்க்கு தொழில் பண்ணுறாங்க, 10 ரூபாய்க்கு ஏதோ ஒரு பொருள் வாங்குறாங்க, அதை ஒரு 30 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதை நீங்கள் ஏமாத்துறாங்கன்னு சொல்லுவீங்களா, இல்லை அது வியாபாரம் பண்ண தெரிஞ்சவங்க சொல்லுவீங்களா? நான் வியாபாரம் பண்ண தெரிஞ்சவங்கன்னு சொல்லுவீங்க. இந்த மாதிரி எந்த இடத்துல அவங்களுக்கு சொல்லணுமோ, எந்த இடத்துல ஆக்சலரேட் பண்ணணுமோ, இந்த வேலையெல்லாம் நல்லாவே பண்ணக்கூடிய அமைப்பில் துளாராசிக்காரங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். இது இல்லாமல் குறிப்பாக என்னென்னா, இதில் இருக்கக்கூடிய 40லேருந்து 50 வயசில் இருக்கக்கூடிய ஆண் மகன்கள் இந்த டயத்தில் வந்து இதுக்கு முன்னாடி வந்து பண்ண தொழிலை, இந்த ஃபினான்ஸ் தொழிலாக இருந்தாலோ, அதே மாதிரி இந்த குடிப்பழக்கத்தை வைத்து அடுத்தவங்களோட that is like இதெல்லாம் சில தொழில் தப்பாக நினச்சிக்காதீங்கம்மா. காசு எப்படி வேணால் சம்பாதிக்கலாம், இப்படி தான் சம்பாதிக்கணும்னு சில அமைப்பு இருக்குமா, சரிங்களா? ஒரு 10 பேர் குடியை கெடுத்துட்டு அது ஒரு குடும்பத்தை அழுக வச்சுட்டு ஒரு வருமானம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாவம்னு சொல்லப்படுது சாஸ்திரத்தில், சரிங்களா? அப்போ அந்த மாதிரி தொழில்களில் இருந்து அதில் வந்து நிறைய சம்பாதிச்சவங்களாக இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ இருக்கக்கூடிய காலங்களில் பெரிய சரிவுகள் வரும். இப்போ இருக்கக்கூடிய 2025 சரிவுகள் வரும். இதே இப்போ புதுசாக தொழில் தொடங்கியிருக்கேன் அப்படிங்கிறவங்க அகலக்கால் வைக்காமன்னா இப்போ ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போடுறத விட நான் போவேன், நான் 10 சென்டர் ஓப்பன் பண்ணுவேன், நான் 10 ஷோரூம் ஓப்பன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு பெரிய நஷ்டங்கள் கிடைக்கும், சரிங்களா? இது இல்லாமல் கடல் கடந்து நான் இங்கே ஒரு கம்பெனி வச்சுருக்கேன், நான் வெளிநாட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஆண்டு துலா ராசிக்கு அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு வெளிநாடுக்கு போய் ஜெயிக்கக்கூடிய விஷயங்களில் வந்து கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா இந்த ராகு என்ன பண்ணிடுவார்னா கொடுக்குற மாதிரி கொடுத்து ஏமாற்றி விட்டுருவார். அடுத்தது தேவையற்ற கடன்கள். யாராவது ஒருத்தர் வருவார், வந்துட்டு சார் இதை வாங்குங்க, இதை வைங்க, பெரிய லெவலில் முன்னேறிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வியாபாரத்தை போடுங்கம்பார். அப்புறம் சொன்னவர் பார்த்தீங்கன்னா அவரோட பொருளை, அது ப்ராடக்டாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், சர்வீஸாக இருக்கலாம், விற்றுட்டு காணா போயிடுவார். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்கட்டி வித்தையான விஷயங்கள்லாம் துளாராசிக்காரர்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸ்கின் டிசீஸ் சம்மந்தப்பட்ட துளாராசி அன்பர்களாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் இப்போ ரொம்ப டேக் கேர் பண்ணிக்கணும். ஒருவேளை அன்பர்களே தவறாக நினச்சிக்க கூடாது. துளாராசி அன்பர்கள், உங்களுக்கு குடிதான் உங்களுக்கு ஒரு சந்தோஷம், நான் ஒரு மது பிரியர், நான் அது இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய பல துளாராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு வந்து ரொம்ப நெகட்டிவான ரிசல்ட்ஸ் நிறைய வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ அந்த தேவையற்ற அந்த விஷயங்கள் எதெல்லாம் உடலுக்கு தொந்தரவு கொடுக்குமோ, அதே மாதிரி மெயினாக உங்களுக்கு குடல் சம்பந்தமான பிரச்சனைகளும், அதே மாதிரி ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும், குறிப்பாக காலுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில பிரச்சனைகள் இந்த துளாராசி அன்பர்களுக்கு சின்ன வயசுலேயே இதனால் பாதிப்புகள் வந்தவங்களாக இருந்தாலும் இந்த ஸ்கின் டிசீஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஜாஸ்தி வரக்கூடிய அமைப்புகள் இந்த துளாராசி அன்பர்களுக்கு உண்டு. இதை நீங்கள் என்ன பண்ணணும், இதில் நீங்கள் வெளியே வர்றதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களை அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னா என்ன, தன்னை தானே உணரக்கூடிய தத்துவம், தியானம், யோகம், இந்த மாதிரி விஷயங்கள். அப்படி இல்லைன்னா சில பயிற்சிகள். பயிற்சிகள்னா என்ன, சில விரத முறைகள். விரத முறைகள்னா என்னம்மா, இப்போ நான் சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கோம், இது என்னது, சுய ஒழுக்கத்துக்காக நம்மளை நம்ம ட்ரை பண்ணுறோம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? கொஞ்ச நாள் வெளியே வருவோம், இப்படியே ஓடிட்டே இருக்குமே, போர் அடிக்குதே, ஒரு மாற்றத்தை ஒரு 41 நாள் சுய பயிற்சி தான் இது, சரிங்களா? அந்த மாதிரி சுய பயிற்சி உள்ள ஒரு விரதம் இருக்கிறது, உங்களையே நீங்கள் கட்டுப்படுத்திக்கிறது, இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி நீங்களாக சில லௌகிக விஷயத்தை விட்டு வெளியே வர்றது, தேவையற்ற விஷயங்களை நம்பாமல் இருக்கிறது. தேவையற்ற விஷயங்களை நம்பாமல் இருக்கிறதுனா ஃபேன்சியாக உங்கள்கிட்ட யாராவது ஏதாவது பேச வந்தாங்கன்னா தயவு செஞ்சு அவங்கள்ட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிறது துளாராசி அன்பர்களுக்கு நன்மை கொடுக்கும். குறிப்பாக பெண்கள் வந்து பெரிய பெரிய முடிவுகள் எடுத்து நான் கல்யாணம் பண்ண போகிறேன், இவர் மாதிரி தங்கம், இவர் தங்கமோ தங்கம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இல்லை இது தங்கம் இல்லை இது கவரிங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் நிறைய புரிய வரும். ஸோ பெரிய பெரிய முடிவுகள்லாம் எடுக்கிறதா இருந்தால் நான் உடனே பார்த்தேன் கண்டதும் காதல் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு அப்போ நீங்கள் வந்து அதை கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு 2025 முடிஞ்சு 2026க்கு மேலே நீங்கள் முடிவுகள் எடுத்தால் உங்களுக்கு நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் நிறையவே வரும். இதை மட்டும் நீங்கள் பண்ணிக்கோங்க நண்பர்களே. பட் ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பாசமாக சொல்லணும்னா 3, 6, 11 சனி பகவான் இருந்தாலும் அது நன்மையை கொடுக்குற ராசியில் நீங்கள் ஒருத்தராக இருந்தாலும், ராகு கேது சம்மந்தப்பட்டதும் சரி, குரு சம்மந்தப்பட்டது கோல்சார ரீதியாக இருந்தாலும் சரி, ஜனனகால ஜாதகத்தை உறுதியாக நீங்கள் வந்து பார்த்துக்கிறது தான் உங்களுக்கு நன்மை கொடுக்கும். உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் பண்ணும்போது நிறைய மாற்றங்கள் கிடைக்கும்.
சார், இவங்க என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும் சார்?
துளாராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் விரதங்கள்னா விரதங்கள் மெயினாக அதுக்கு தானேம்மா, தன்னை தானே கட்டுப்படுத்திக்கிறதுக்கு தான் விரதம்.
செல்ஃப் கண்ட்ரோல்.
அப்போது அந்த மாதிரி விரதங்கள் நம்ம முன்னாடி சொன்னல, ஐயப்ப விரதம் இருக்கலாம். அதே மாதிரி சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி விரதம் இருப்பாங்க, சில பேர் சஷ்டிக்கு விரதம் இருப்பாங்க, சில பேர் பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை சாப்பிடவே மாட்டாங்க.
ம்.
இதெல்லாம் நம்பிக்கை, சரிங்களா? ஒவ்வொருத்தரோட நம்பிக்கை. சில பேர் வியாழக்கிழமை பாபாவை நினச்சி விரதம் இருப்பாங்க. இதெல்லாம் அவங்களே அவங்கள கண்ட்ரோல் பண்ணிக்க முயற்சி எடுக்கிறாங்க இல்லையா? இந்த மாதிரி விஷயங்களை அவங்க அந்த ஐம்புலன்களை கட்டுப்படுத்தக்கூடிய விஷயங்கள்லாம் பண்ணாங்கன்னா அதுவே அவங்களுக்கு இந்த வருஷம் வந்து பரிகாரமாக இருக்கும். நீங்கள் என்ன நினச்சிருந்தீங்களோ அதை போய் செஞ்சுட்டு வாங்க, அது ஒரு பெரிய நன்மையை உங்களுக்கு கொடுக்கும்.